கிறிஸ்துவுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதினொன்று. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் யார் மேல் பிரியமாய் இருக்கிறார் என்று இந்த சங்கீதக்காரன் விவரித்து காட்டுகிறார். யார் மேலே பிரியமாக இருக்கிறாரா? இந்த முதல் பகுதியில் வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயந்து. ரெண்டாவது, கர்த்தருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார் சொல்லி பார்க்குறோம். ஆகவே கர்த்தருக்கு பயந்து சொல்லி பார்க்கும்போது அந்த வரிசையில் யோசேப்பை குறித்து சொல்லலாம். யோசேப்பு அங்கே இருபது வெள்ளி காசுக்கு விற்கப்பட்டு போத்திபாருடைய அரண்மனையில் அடிமையாக இருந்தான். அந்த இடத்துல யோசேப்பு அழகுள்ளவன் என்று கண்டு போத்திபாருடைய மனைவி யோசேப்பின் மேல் கண் போட்டு அவனை தவறான வழிக்கு இழுத்தாள், இச்சைக்கு. ஆனாலும் கூட பாருங்க, அவன் சொல்கிறான், யோசேப்பு சொல்கிறான், இத்தனை பொல்லாங்கு காரியங்களை நான் செய்வது எப்படி? கர்த்தருக்கு விரோதமாய் இப்படிப்பட்ட பொல்லாங்கான காரியத்தை நான் செய்வது எப்படின்னு சொல்லி அவன் தன் மேல் வஸ்திரத்தை உதறி தள்ளிவிட்டு ஓடி போனான். அதே நேரத்தில் பார்க்கிறோம், அவன் ஜெயிலில் இருந்தபோதும் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். யோசேப்பும் கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தார். ஆகவே தான் பார்க்கிறோம், எந்த இடத்துல அவனுக்கு தலைகுனிவு ஏற்பட்டதோ, எங்கே அவமானம் உண்டானதோ, அதே அரண்மனையில் அதே போத்திபாருடைய மனைவி முன்னால் கர்த்தர் அவனை ரெண்டாவது ஸ்தானத்தில் உயர்த்தினார். அல்லேலூயா. அந்த பார்வோன் சொல்கிறான், யோசேப்புடைய உத்தரவு இல்லாமல் ஒரு ஆளுடைய கை கால் கூட அசைக்கக்கூடாதான். இவ்வளவுத்திற்கு காரணம் கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தபடினாலே, கர்த்தருக்கு அவன் பயந்து வாழ்ந்தபடினாலே கர்த்தர் அவன் மேல் பிரியமாக இருந்து அதே போத்திபாருடைய அரண்மனையில் கர்த்தர் அவனை உயர்த்தினார். அல்லேலூயா. இன்றைக்கு நாமும் கூட அந்த யோசேப்பு போல நாம் கர்த்தருக்கு பயந்து வாழும்போது நம் வேலை செய்கிற ஸ்தலத்தில், படிக்கிற இடத்துல, குடியிருக்கிற இடத்துல கர்த்தர் நம்மை உயர்த்தி நம்மேல பிரியமாய் இருக்க அவர் மாறாதவர், பிரியமாய் இருக்க அவர் உண்மையுள்ளவர். ஆகவே ஏன் நம்ம மேலே கர்த்தர் பிரியமா இல்லை? நம்ம ஆண்டவருக்கு பயப்படுறதில்ல, அவருடைய கிருபைக்கு நம்ம காத்து இருக்கிறதில்ல. ஆகவே இனிமே இந்த வசனத்தை கேட்ட பிறகாவது நாம் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருந்து அவர் நம்மேல் பிரியமாக இருக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.